அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து நாமக்கல் மாவட்டம் துறையூர் ரோட்டில் உள்ள பாக்குத்தோப்பு. இந்த பாக்கு செடி பாருங்கள், குருத்து வந்து எவ்வளோ சின்னதாக இருக்குது. மற்ற ரெண்டு பாக்கு மட்டைக்கு இது குருத்து சிறுசாகுது. காரணம் என்னென்னா, வேர் வந்து அங்கே ஆக்டிவேட் இல்லாமல், அது இதுவும் அதே கம்ப்ளைண்ட் தான். வேர் வந்து ஆக்டிவேட் இல்லாமல் ஆகும்போது இது செடிகளுக்கு உணவு சப்ளை ஆகுறதில்ல. உணவு சப்ளை ஆகாததால் அதோட வரக்கூடிய குருத்து வந்து கட்டை கட்டையாக வரும். ப்ளஸ் மஞ்சள் நிறமாக மாறுது. அதில் செம்பேரும் தாக்குதல் இருந்துச்சு. அது வந்து குளோரோஃபில் வந்து சாப்பிட்ரும். ஃபோட்டோசிந்தசிஸ் வந்து நடக்காது. ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்காததால் அந்த பாக்கு கன்றுகள் வந்து வளர்ச்சி இல்லாமல் அங்கங்கேயே அப்படியே ஷார்ட்டாகவே வளர்ந்துட்டுருக்கும். ஏன்னா வரக்கூடிய குருத்து ஷார்ட்டாக வர்றதால அது வந்து டிஸ்டன்ஸ் வந்து நல்லா வரதில்லை. டிஸ்டன்ஸ் வராததால் அந்த பாக்கு கன்றுகளும் வள சீரான வளர்ச்சி இருப்பதில்லை. இதுக்கு டாக்டர் சாயில் கொடுக்கும்போது இந்த நோய் தாக்குதல் எல்லாமே சரியாகி வேர் வளர்ச்சி நல்லா ஓடி நல்லா வளர்ச்சி இருக்கும். இதுக்கு டாக்டர் சாயில் கொடுத்துருக்காங்க. வேறு வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அது கொடுத்துருக்கும்போது இப்போ ஒன்று அடுத்தல ஒரு மாதத்துல அடுத்த வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.